அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தொழுகையை ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மையை மக்கள் அறிந்து கொள்வார்களேயானால் அதற்காக விரைந்து செல்வார்கள் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் அறுநூற்று பதினைந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆரம்ப நேரம் மற்றும் முடிவு நேரம் ஆகியவற்றை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகையையும் அதற்குரிய நேரத்தில் நாம் நிறைவேற்றிவிட்டாலும் நம்முடைய கடமை நீங்கிவிடும். அதே நேரத்தில் தொழுகையை அதற்குரிய ஆரம்ப நேரத்தில் தொழுவதால் தொழுகையை நிறைவேற்றிய நன்மை கிடைப்பதோடு ஆரம்ப நேரத்தில் தொழுததற்காகவென்று அல்லாஹ் தனியாக நமக்கு நன்மையை வழங்குவான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அதுவும் அந்த நன்மை எப்படிப்பட்டது, அதை மக்கள் அறிந்து கொண்டால் ஆரம்ப நேரத்திலேயே தொழுகையை நிறைவேற்ற விரைந்து செல்வார்கள். அந்த அளவிற்கு உயர்வான நன்மை என்பதை நபிகளார் இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே ஒரு தொழுகையை நிறைவேற்றுவதற்கான நன்மையை பெற்றுக்கொள்வதோடு அதை ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றி அதற்காகவும் நன்மையை பெற்றுக்கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஜமாத்தோடு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய சிலர் தாமதமாக வந்து ஜமாத்தை விடக்கூடாது என்பதற்காக சிலரோடு சேர்ந்து ஜமாத்தாக தொழுகிறார்கள். ஆனால் அந்த தொழுகை தாமதமாக தொழப்படுகிறது. அன்பானவர்களே, தொழுகையை நிறைவேற்றிய நன்மை இவர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஆரம்ப நேரத்தில் தொழுதால் கிடைக்குமே அந்த நன்மையை இவர்கள் இழந்து விடுகிறார்களே. அதிலும் குறிப்பாக தாய்மார்களை பொறுத்தவரை ஒவ்வொரு தொழுகையையும் கடைசி நேரத்தில் தொழக்கூடிய நிலை பெரும்பாலானவர்களிடம் இருப்பதை கேள்விப்படுகிறோம். அவர்களாகவே பல நேரங்களில் ஒப்புதல் வாக்கு மூலம் வழங்கியிருக்கிறார்கள். அவசர அவசரமாக கடைசி நேரத்தில் தொழுது முடித்தேன் என்பதுதான் அந்த வாக்கு மூலம். அன்பானவர்களே, இவ்வாறு தொழுதாலும் அவர்களுடைய தொழுகை நிறைவேறிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஆரம்ப நேரத்தில் தொழுவதால் கிடைக்கக்கூடிய நன்மையை இவர்கள் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக இந்த தெளிவான பதிவை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கின்றோம். எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நாம் அதை ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவதன் மூலம் கூடுதல் நன்மையை பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஒவ்வொரு பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகமும் இயன்றவரை அனைத்து நேர தொழுகைகளையும் ஆரம்ப நேரத்திலேயே ஜமாத்தாக நடத்துவதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை ஆலோசனையாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.